Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியானது வருது. இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. உங்கள் ராசி இதில் இருக்கா என்பதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த விநாயகர் சதுர்த்தியுடைய சிறப்புகள் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். முதல்ல இந்த விநாயகர் சதுர்த்தியுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு சதுர்த்தி திதியானது ரவி யோகத்தில் வருகிறது. இந்த யோகம் ஒரு சுபயோகம் என்று சொல்லலாம். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தியில் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு விநாயகருடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுசாக கிடைக்க போகுது. அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வேத ஜோதிடத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய விநாயகர் சதுர்த்தியானது செப்டம்பர் ஏழாம் தேதி நாளைய சனிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் தான் விநாயகர் பிறந்தார் என்பது ஐதீகம். அதே வேளையில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று தான் சுக்கிரன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்றாரு. அதோடு இதே நாளில் தான் சதுர்த்தி திதியானது ரவி யோகத்தில் நாளை நாள் வருகிறது. இந்த யோகம் ஒரு முதன்மையான சுபயோகமாக கருதப்படுது. இந்த யோகமானது எதிர்மறையான ஆற்றல்களால் ஏற்படக்கூடிய விளைவுகளை தடுக்கும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தியில் மூன்று ராசிக்காரங்களுக்கு விநாயகருடைய அருள் முழுசாக கிடைக்க போகுது. அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதை வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாதமே ஒரு புண்ணியமான மாதமாக கருதப்படுது. ஆவணி வந்துட்டாவே விநாயகருக்கு கொண்டாட்டம் என்று சொல்லலாம். ஆவணியில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில தான் விநாயகர் பிறந்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதனால் ஆவணி மாதமே விநாயகர் மாதம் என்று சொல்லப்படும். ஆடி மாதம் எப்படி அம்மன்களுக்கு உகந்த மாதமாக கருதப்படுதோ அதே போல் ஆவணி மாதமும் விநாயகருக்கு உகந்தமாக கருதப்படுது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே விநாயகருக்கு உகந்த நாட்கள் தான். அதில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் விநாயகர் மெயினாக அவதரித்த நாளாக குறிப்பிடப்படுது. நம்மள நிறைய பேருக்கு விநாயகர் சதுர்த்தியில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. ஸோ இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எப்படி விநாயகரை அலங்கரிக்கணும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் கூட போய் செக் பண்ணி பாருங்கள். அதற்கேற்ப இந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்துடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அதிர்ஷ்ட பலன்களுக்கேற்ப இந்த மூன்று ராசிக்காரங்களும் இனி நடந்துக்குங்க.
இந்த விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக அமையும். ஸோ வாங்க, உங்கள் ராசி இருக்கா இல்லையா, எந்த ராசிக்கு என்ன மாதிரியான விநாயகர் சதுர்த்தி பலன் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களை தவிர்த்து மற்ற ராசிக்காரங்களுக்கும் யோகம் இருக்குது. அதனால் மற்ற ராசிக்காரங்களும் பயப்பட வேண்டாம். மெயினாக இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு யோகம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த மூன்று ராசிக்காரங்களும் உங்களுக்கான யோக பலன்களை தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த யோக பலன்களை தெரிஞ்சு இந்த யோக பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்காரங்களுக்கு யோக பலன் இருக்கா இல்லையா என்பது ஜோதிடர்கள் சொன்னதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருடைய அருள் கடகராசிக்காரங்க உங்களுக்கு முழுசாக கிடைக்குங்க. இந்த காரணமாக பல வழிகளில் இருந்து பணம் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர் பண ஆதாயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வணிகர்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ஒப்பந்தம்லாம் வந்து கிடைக்குங்க. நீங்கள் கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். நீங்கள் வழக்கறிஞர்களாக இருந்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு உங்களுடைய இதில் வந்து நிறைய கேஸ்லாம் வரும். மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு நிறைய வந்து சேல்ஸ் ஆகும். ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பேச்சை கேட்டு பிள்ளைகள்லாம் வந்து நடப்பாங்க. இப்படி உங்களுடைய துறையில் சிறந்த நாட்களாக இனி வந்து அமையும். அந்த மாதிரி தான் விநாயகருடைய அருள் உங்கள் ராசிக்கு முழுமையாக கிடைச்சிருக்கு. இந்த டைம் திருமண யோகம் பார்க்கும்போது கூட அதிகமாக கூடி வந்திருக்கு. திருமணம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கனாவே உங்களுக்கு திருமண வரம் அமையும். திருமணம் தள்ளி போட்டுட்டு இருந்தீங்கல்ல, இப்போ நீங்கள் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை உங்களுக்கு வந்துடும். இது எல்லாத்துக்குமே காரணம் விநாயகருடைய அருள் தான். விநாயகருடைய அருளால் மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கை விதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி மாறப்போகுது. ஸோ உங்கள் ராசிக்காரங்க இனி பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எல்லா நாளுமே விநாயகர் வழிபாடு செய்து உங்கள் நாளை தொடங்குறது. அதை நீங்கள் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அதிர்ஷ்டமானது அதிகம் உண்டாகும். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். கடகராசியை தொடர்ந்து ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. துலா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. துலா ராசிக்காரங்களுக்கு விநாயகருடைய அருளால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் தாங்க பயங்கரமான வளர்ச்சி ஏற்பட போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. வருமான உயர்வுகளுக்கான வாய்ப்புகள் அதிகம் உங்களுக்கு இருக்குது. நிறைய வருமானத்திற்கு புதிய ஆதாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் பயன்படுத்தி வருமானத்தை பெருக்கிக்க பாருங்கள். ஊடகம், திரைப்படம், இசைத்துறைகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டைம் சிறப்பானதாக அமையும். உங்களை உங்கள் துறையில் நிரூபிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். எந்த சான்ஸையும் மிஸ் பண்ணாமல் எல்லா சான்ஸையும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அனைத்து வேலைகளையுமே தடையின்றி எளிதாக முடிக்க முடியும். நீதிமன்ற வழக்குகள் கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இப்படி தொட்டது எல்லாமே வந்து ஜெயமாகிற மாதிரி விநாயகருடைய அருள் உங்களுக்கு உண்டு. விநாயகருடைய அருளால் நீங்கள் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சா கூட தாராளமாக தொழில் தொடங்கலாம். நீங்கள் தொழில் தொடங்கக்கூடிய இந்த டைம் உங்களுக்கு விநாயகருடைய அருளால் உங்கள் தொழில் நஷ்டம் இல்லாமல் நடக்கும். அப்புறம் நீங்கள் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நாட்கள் தான் இந்த நாட்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் ராசிக்கு விநாயகருடைய அருளால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு விநாயகருடைய ஆசீர்வாதத்தை முழுசாக பெற மாதிரி இந்த யோகா டைம் அமைஞ்சிருக்கு. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். படித்து முடிச்சுட்டு இருக்கக்கூடிய பல விருச்சிக ராசிக்கார மாணவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆல்ரெடி பணிபுரியக்கூடிய இடத்துல பணிபுரிய இதில் உங்களுக்கான பதவி உயர்வு கிடைக்கும். அப்புறம் நீங்கள் வணிகம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வணிகம் உங்களுக்கு விரிவடையும். புதிய வணிக உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வணிக உறவுகள் மூலம் நல்ல ஆதாயம் பெறுவீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல செயல்பாட்டில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது பணியிடத்தில் உங்களுக்கு மேலதிகாரிகளிடையே பாராட்ட பெற்றுத்தர மாதிரி அமையும். குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க வகையில் சில நற்செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக பொருளாதார நிலை வந்து வலுவாக உங்களுக்கு அமையும். இந்த பொருளாதார நிலை வலுவாக அமையிறதுனால உங்களுடைய பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சேமிக்கிறதெல்லாம் வந்து பண்ண முடியும். இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான அதிர்ஷ்ட பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க யோகமானது உருவாயிருக்கு. இந்த மூன்று ராசிக்காரங்க தான் விநாயகருடைய அருளால் அதிர்ஷ்டத்தில் பிரகாசிக்க போகிறீங்க. உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் மூன்று ராசிக்காரங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த மூன்று ராசியில் இருந்ததுன்னா அவங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சு இந்த அதிர்ஷ்டத்துக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.